ஏசாயா 48வது அதிகாரம் 17வது வசனத்திலே, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் பிரயோஜனமாயிருக்கிறதை என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தை ஆங்கில வேதாகமத்தில் for profit, I will teach you for profit என்று சொல்லப்பட்டிருக்குது. அதாவது லாபமானதை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வார்த்தையை எபிரேய மொழியில வாசித்து பார்த்தோம்னா யாவல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாவால் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால் உயர்வதற்கான அல்லது முன்னேறுவதற்கான என்ற அர்த்தத்திலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் சொல்லும் பொழுது நாம் உயர்வதற்கான, முன்னேறுவதற்கான, நமக்கு லாபம் தரக்கூடிய காரியங்களை நமக்கு போதித்து எந்த வழியிலே நடந்தால் நமக்கு லாபம் கிடைக்குமோ அந்த வழியிலே உன்னை நடத்துகிற கர்த்தர் நானே என்று அவர் சொல்லுகிறார் என்று வருகிறது. பாருங்க, ஆண்டவர் நமக்கு லாபம் தருகிறவைகளை போதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நமக்கு லாபம் தருகிறவை போதிக்கிறார் என்றால் நாம் செழிப்பதற்கு வழிகாட்டுகிறார் என்று அர்த்தம். வேதம் முழுவதிலுமே பரிசுத்தவான்கள் எப்படியெல்லாம் முன்னேற வேண்டும் என்பதிலே அவர் எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறார், அதற்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். யோபுவினுடைய புஸ்தகத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது நாம் யோபுவினுடைய பாடுகளை குறித்து அதிகமாய் தியானிக்கிறோம். யோபு எப்படிலாம் பாடுபட்டான், அவன் எப்படி உண்மையாக இருந்தான், எப்படி கர்த்தருக்கு விரோதமாக பேசாமல் இருந்தான், இப்படிலாம் நிறையா யோசிக்கிறோமே தவிர யோபு எவ்வளோ பொக்கிஷங்களை உடையவனாயிருந்தான் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கல. அது சொல்லுற, அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர் மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். இவ்வளோ பேர் இருந்தாங்க. அந்த யோபு எல்லாவற்றையும் இழக்கிற ஒரு நிலைமை வந்தது. இந்த யோபுக்கு இவ்வளோ காரியங்கள் எப்படி கிடைச்சிது, அதை நம்ம பார்க்கணும். இந்த காரியங்கள் எப்படி கிடைச்சிது? சில சமயங்களில் பிசாசுக்கு தெரிகிற உண்மைகள் நமக்கு தெரியறதில்லை. பிசாசுக்கு நம்மளை குறித்து தெரிஞ்சிருக்கிற உண்மை நமக்கு நம்மளை குறித்து தெரியறதில்லை.
பிசாசு தேவ சமூகத்தில் வந்து நிற்கும் போது, சாத்தான் நிற்கும் போது ஆண்டவர் கேட்கிறார், நீ எங்கே போயிட்டு வரேன்னு. நான் உலகமெல்லாம் சுற்றிட்டு வரேன்னு சொல்கிறான். யோபு கவனிச்சாயானா சொல்கிறான், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. சாத்தான் சாட்சி கொடுக்குறான் பாருங்க. என்ன சொல்றான்? நீர் வந்து வேலி அடைச்சு பாதுகாக்கிறீர்ன்றான். இந்த யோபுவுக்கு இந்த 7000 ஆடு, 3000 ஒட்டகம், 500 ஏர் மாடெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா சாத்தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறான், நீங்க தான் வேலி அடைச்சு அவனை பாதுகாத்தீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க ஆசீர்வச்சதுனால தான் தேசத்தில் அவன் சம்பத்து பெருகிட்டுன்னு சொல்றான். சில சமயத்துல ஆச்சரியமா இருக்குது, நாம் அப்படி யோசிக்கிறது இல்லை. பிசாசு சொல்றான், கர்த்தர் யோபுவை வேலி எடுத்து பாதுகாக்கிறார், கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும் என்பதை பிசாசு அறிந்திருக்கிறான். யோபுடைய சம்பத்து பெருக பண்றதுல கர்த்தருடைய பங்கு இருக்கிறது என்பதை பிசாசு சொல்லுகிறான். நம்முடைய சம்பாத்தியத்தை பெருக பண்றதுல கர்த்தருடைய பங்கு இருக்குதா? இருக்குது. இது பிசாசுக்கு தெரியுது, நமக்கு தெரியல. நாம் சிறந்தவர்களாக யோபுவை போல பெரியவனாக ஆக வேண்டும் என்று தேவன் விரும்பி நம்மை வேலி அடைக்கிறார், நமக்கு ஆசீர்வாதங்களை தருகிறார். இன்னொரு விஷயம், யோபை பத்தி பாருங்க. யோபை பத்தி வாசிக்கும் போது யோபுனுடைய பாடுகளை குறித்து தியானிக்கிற நாம ஒன்று நினைச்சு பார்க்கணும். யோபு அப்படியே பாடுபட்டு அப்படியே கஷ்டப்பட்டு அப்படியே வாழ்ந்து முடிஞ்சில்லை. கஷ்டப்பட்டான் தான், அவனுக்கு புண்ணு வந்துச்சு, பிள்ளைங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க, ஆடு மாடுகள் இல்லாமல் போச்சு, ஒன்றுமே இல்லாமல் போயிட்டான். ஆனால் அப்படியே அவன் வாழ்க்கை முடிஞ்சில்லை. மறுபடியுமாக இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு எல்லாவற்றையும் தருகிறார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். இழந்ததை திரும்ப பெறுகிறது தேவனுடைய ஆசீர்வாதங்களில் ஒன்று. கஷ்டப்பட்டு அப்படியே கஷ்டப்பட்டுல செத்துறது இல்லை ஆண்டவருடைய திட்டம். சில சமயங்களில் கஷ்டங்கள் வருவது இயற்கையான ஒரு விஷயம். இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிசாசனுடைய ஆளுகைகளாக இருக்கும் பொழுது நாம் அழுக்காக வேண்டாம்னு நினச்சி போனால் கூட எப்படி இந்த தூசியெல்லாம் காற்றுல பறந்தது நம்ம மேலே ஒட்டுதோ அப்படி நமக்கு சம்பந்தமே இல்லாமல் சில சமயங்களிலே நமக்கு பிரச்சனைகள் வருகிறது உண்டுதான். ஆனால் அந்த பிரச்சனையில நம்ம அப்படியே கடந்துடுறது கிடையாது. நம்ம ஒரு காத்தடிச்ச பந்து மாதிரி அப்படியே அழுத்தி வச்சிருக்கிற வரைக்கும் தண்ணி கீழே இருப்போம். கை எடுத்தோடனே அது எப்படி மேலே வந்துருதோ அப்படி நம்ம மேலே வருவோம். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். மிந்தி அவனுக்கு 7000 ஆடுனா இப்ப 14,000 ஆடு அவனுக்கு. இதுதான் வாழ்க்கை. முடிவு சம்பூர்ணமா இருக்குதா? உங்க முடிவு எப்படிப்பட்டதா இருக்குது? இடையில என்ன நடந்துச்சுன்னு முக்கியம் இல்லை. கடைசியில கர்த்தர் எல்லாத்தையும் நாம் பெற்றுக்கொண்டோமா என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டியது. கர்த்தர் அதை செய்கிறார்.